Ikhlas என்பது நம்ம நிறைய படிக்கிறோம், நம்ம நிறைய கேட்கிறோம், நிறைய பேசுறோம், அதெல்லாம் ஒரு உண்மையான அம்சம். ஆனா இந்த இஹ்லாஸுடைய வடிவம் எங்கள்கிட்ட எப்படி இருக்குது என்று சொன்னா, அந்த அது சொல்றது எந்த ஒரு செய்தியிலும் அல்லாஹ்வுடைய பார்வை இவன் எனக்காக செய்யறானான்றதுதான். அல்லாஹ்வுடைய பார்வை என்ன? தீன், தீனை பார்ப்பான். அந்த தீனை யாருக்காக செய்யறானா? எனக்காக செய்யறானா என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்க போறான். இப்ப எனக்காக செய்யறானா என்ற அந்த பார்வை மட்டும் அதுல வந்து நம்ம ஃபெயிலியர் ஆயிட்டோம்னு வைங்களேன், அதுல தோல்வி ஆயிட்டோம்னு வைங்களேன், நம்ம எவ்வளவு பெரிய சேவை செஞ்சிட்டாலும் சரி, அவ்வளவு முன்னேற்றத்தை இந்த மார்க்கத்துக்கு கொடுத்துட்டாலும் சரி, மக்கள்கிட்ட என்ன பேரை நம்ம எடுத்து விட்டாலும் சரி, நாளை மறுமையில செல்லா காசு, ஒரு பெருமதியுமே என்ன இல்லை, எந்த பெருமானமும் இல்லை. வேணும்னா உலகத்துல கொஞ்சம் சந்தோஷம் கிடைச்சிருக்கும், ஒரு முப்பது வருஷம் பெருமை அடிச்சு தெரிஞ்சிக்கலாம், ஒரு முப்பது வருஷம் பேர் எடுத்திருக்கலாம், ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கண்ணியமான வாழ்க்கை என்ன செஞ்சுக்கலாம், வாழ்ந்திக்கலாம். மத்தா உன் கலீல், அற்பமான இன்பங்களை எல்லாம் நம்ம என்ன செஞ்சிருவோம், அதாவது அனுபவித்து விடுவோம். மாம் இப்னுல் இப்னு ஹஸ்ம் ரஹிமுல்லா சொல்ற மாதிரி இந்த உலகத்துடைய சோதனைகள் கடந்து போய்விடும், அதனுடைய இன்பங்கள் மறந்து போய்விடும். இவ்வளவுதான் இந்த உலகம். நம்ம எத்தனை சந்தோஷங்களை தாண்டி வந்திருப்போம்? ஒரு ஒரு லட்சம் சந்தோஷப்பட்டிருப்போமா? எந்த சந்தோஷமாவது கொஞ்சம் ஞாபகம் மூட்டத்துக்கு இருக்குதா? நம்மளோட மெமரியில தான் இருக்குது, எங்கேயா டைரியில இருக்குது, அல்ல அதுக்கு என்னது போட்டோஸ்கெல்லாம் சேவ் பண்ணி வச்சிருப்போம், திருப்பி பார்த்து நம்மளே சந்தோஷப்பட்டு கொள்றோம். அந்த சந்தோஷத்தை கூட அடுத்தவன்ட்ட ஷேர் பண்ணா கூட அவன் நிம்மதியாக இருக்கிறான். இல்லை அவன் நம்மளோட ஷேர் பண்றானா? இவன் ஒரு ரெண்டு போட்டோ நீங்க காட்டுவீங்க, அங்கே போனோம் இங்கே போனோம், மூணா போட்டோ அவனுக்கு அலுப்பு வருதா இல்லையா? நமக்கு அலுப்பு வருது இல்லை, அடுத்தவன் காட்டினா அடுத்தவன் வந்து இப்படி தான் அங்கே போய்க்கிறேன் இங்கே போய்க்கிறேன், அவன்கிட்ட போய் மாட்டிறாரா, போன பயணங்கள் எல்லாம் பட்டியல் போட்டு சொல்லிட்டு இப்பாண்டு அடுத்தவன் சந்தோஷத்தை நம்மளால அனுபவிக்க கூட இல்லாம. யார் அப்ப சந்தோஷப்படுறான்? அத சுரூர்ஹா மன்சி. இந்த உலகத்துடைய எந்த சந்தோஷங்களா இருந்தாலும் எல்லாமே மறக்கிற சந்தோஷங்கள் தான். நீங்க தான் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர, நீங்க நினைச்சு நீங்க சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர அடுத்தவனுக்கு அதை ஷேர் பண்ணவும் இயலாம். ஏன் நமது சந்தோஷங்கள் கூட ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு நமக்கே ஞாபகம் இல்லை. யாராவது ஒருத்தர் சொல்லி உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, இப்பதான் எனக்கு கூட ஞாபகம் வருதுன்னு அவர் சந்தோஷத்தை அவர் மீட்டிக்கிறார். இவ்வளவுதான். இதுல பெரிய கவலை என்ன, நம்ம சந்தோஷமாகிக்கிற விஷயத்தை அடுத்தவன் சொல்லி தெரியுது. இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறான், நம்ம சந்தோஷமா இருக்கிறான் இல்லைன்றது அடுத்தவன் சொல்லி தான் தெரியும். அதாவது எப்பயுமே வாழ்க்கையில சோதனை பகுதிகளை பார்த்துட்டு இருந்து நான் மகிழ்ச்சி ஆகிறான்னு எனக்கு என்ன தெரியா, அடுத்தவன் சொன்ன போது அடே நாம சந்தோஷமா தானே இருக்கிறோம் என்று தெரிய வாரது உலக மகா சோதனை. அப்ப இப்படிப்பட்ட ஒரு உலகம் இது. எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை நம்ம அனுபவிச்சிட்டாலும் மறந்து போய் சுரூருஹா மன்சி, ஒரு அற்புதமான வார்த்தை அது. இந்த சந்தோஷங்கள் எல்லாம் மறந்து போற சந்தோஷங்கள் தான். எல்லாத்தையும் தாண்டி அறுபது வருஷம் அறுபத்தஞ்சாவது வயசுல இருக்கிறவர் அந்த ஐம்பது வயசுல சந்தோஷப்படுறவனையும் பார்ப்பாரு, நாற்பத்தஞ்சு வயசுல சந்தோஷப்படுறவனையும் பார்ப்பாரு. அவர் அந்த வயசுல இருந்து கண்டு நாற்பதுல சந்தோஷப்படுறவனையும் பார்க்கிறாரு, முப்பதுல சந்தோஷப்படுறவனையும் பார்க்கிறாரு, இருபதுல சந்தோஷப்படுறவனையும் பார்க்கிறாரு. அவருக்கு ஒரு சந்தோஷமும் சந்தோஷம் மாதிரி விளங்காது. இங்க பாருங்க பாப்போம், இவன் படுற ஒவ்வொரு சந்தோஷமும் சந்தோஷப்படுற மாதிரி விளங்காது. மேக்சிமமா அவரால் என்ன சொல்லலாம்டா, இந்த வயசுக்கு இப்படித்தான் இருக்கணும்னுவாரு.
அதாவது அந்த வயசுக்குரிய சந்தோஷம் வந்துட்டார். அதை இந்த வயசுக்கு இப்படித்தான் நீங்க இருக்கணும், அது அதான் நல்லது அப்படி அப்படின்னா அவரால் அதை ரீகால் பண்ணி சந்தோஷப்படலாம் இருக்கு. இந்த ஏஜ்ல அவன் அப்படித்தான் இருக்கணும் தான் சொல்றாரே தவிர அது ஏஜுக்கு பிறகு இதெல்லாம் போயிருமென்ற அந்த அனுபவத்தால் அறுபத்தஞ்சு வயசுல இருந்து அந்த மனிதனால அவனு என்ன நினைக்கிறான்னா, முப்பது வயசுல உள்ளவன் இவர் முப்பது வயசை தாண்டி தான் வந்திக்கிறான், இருபத்தஞ்சு வயசை தாண்டி தான் வந்திக்கிறான், அவனுக்கு அதை யோசிச்சு பார்க்கலாம் இருக்கு. அவனுக்கு அந்த மனிதனுக்கு அதை நினைச்சு பார்க்கலாம் இருக்கு. இதனாலதான் நீங்க பாருங்க, பெருநாள்ல பெரிய டிஃபரெண்டா பார்க்கிறோம். இவருக்கு பெருநாள் ஒரு மேட்டரே இல்லை. யாருக்கு? அறுபது வயசுல உள்ளவருக்கு பெருநாள் ஒரு மேட்டரே இல்லை. பெருநாளை விட எதிராக முக்கியம் வாழ்க்கையில அவர் அந்த டைம்ல விரக்தியை பேசிட்டு சரியா? பதினஞ்சு வயசுல உள்ளவனுக்கு பெருநாள் தான் மிக முக்கியமானது. ஏன்னா அவனுக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் அவன் பார்க்கறான். அவன் விட்டு போவாங்கிறதுலையும் அதுல இதுலயும் இருந்துட்டான். இவர் அவனுக்கு விரக்தியை ஷேர் பண்றது. ஒரு நாள் சந்தோஷத்துக்கு ஏன்டா இப்படி சளியை போட்டு செலவழிக்கிறீங்க அப்படின்னு, என்ன பணத்தை போட்டு செலவழிக்கிறீங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? இதுல இருந்து என்ன நம்ம தெரியும் சொல்லுங்க பாப்போம். சந்தோஷங்கள்லயே நம்ம ஒரு விதமான விரக்தியை தான் ஷேர் பண்ணிக்கொள்றோம். சந்தோஷங்கள்லயே விரக்தியை தான் ஷேர் பண்ணிக்கொள்றோம். அந்த காலத்து பெருநாள் மாதிரி இல்லைன்றது யாரு? இவர் அறுபதுல உள்ளவர் சொல்றாரு, அந்த காலத்து பெருநாள் மாதிரி இல்லை, இப்ப பிராய்லர் கோழி வந்துட்டு அன்றைக்கெல்லாம் டெய்லி ஒரு கோழி அறுக்கிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணி எடுத்து அப்படின்னு அந்த சந்தோஷத்தை இவனுக்கு ஷேர் பண்ற. அவன் அதை சந்தோஷமாவே நினைக்கிறவன். இந்த வயசுல உள்ளவன் அவன் டே பிறந்ததுலேருந்து பிராய்லர் கோழி திண்டு வளர்ந்தவன். அவனுக்கு இந்த கோழியை வச்சு இவர் இவ்வளோ ஹாப்பி ஆகிறாரேன்றது அவனுக்கு இல்லை, உண்மையா இல்லையா? அவனால அந்த சந்தோஷத்தை ரிசீவ் பண்ணவே இல்லாம இவர் என்ன சொல்ல வாராருன்னு இவரது போராட்டம் என்னண்டா, இவனுக்கு இந்த சந்தோஷத்தை எப்படியாவது ஷேர் பண்ணிடணும். யாரு? இவர் பெருநாள் அனுபவிச்ச சந்தோஷம் இருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல, அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உள்ளவனுக்கு ஷேர் பண்ணணும். நிச்சயமா விளங்காது. ஏன்னா அவன் வளர்ந்து பிறந்து வளர்ந்த உலகமே வேற. அவனுக்கு கொண்டு போய் இவர் வலுக்கட்டாயமா ஷேர் பண்றாரு, கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த காலத்து பெருநாளை கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமா இந்த பிராய்லர் கோழி சம்பவங்கள், உடுப்படுத்த சம்பவங்கள் உண்மைதான். அது உனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நேரத்துல தந்த மகிழ்ச்சி. மகிழ்ச்சிக்கு வெறும் சடம் காரணம் அல்ல, உண்ட சூழல், உண்ட நிகழ்வுகள், உண்ட உண்ட வயசு எல்லாமே காரணமா இருக்கும். அதை ஏன் நீ வலுக்கட்டாயமா இவனுக்கு கொண்டு வந்து என்ன செய்யறாய், ஷேர் பண்ற? அவனும் இவர் கவலைப்படுவார்ன்றதுக்காக தான் அவன் உட்காந்துக்கிறான். மரியாதைக்குரியவனாய்ந்தா அவன் என்ன செய்வான், அவர் சந்தோஷத்தை ஷேர் பண்றாரு, நம்ம மனசு வருத்தப்படுத்தக்கூடாது அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சிருவான், அவன் போயிடுவான். அவனுக்கு இவர் எவ்வளவு ஷேர் பண்ணாலும் அவனுக்கு பெருமதி வழங்க போறது இல்லை. இந்த போட்டி நடக்குதா இல்லையா? நான் இப்போ ரெண்டு உதாரணம் தான் சொன்னேன். இது ஆயிரக்கணக்கில் இந்த போட்டி நடக்குது. அப்ப இப்படிப்பட்ட நான் பட்ட சந்தோஷத்தை நானே அனுபவிக்க முடியாம, என் ஜெனரேஷன்ல என் புள்ள அனுபவிக்க முடியாம, என் புள்ளைக்கு அதை ஷேர் பண்ணி நான் மகிழ்ச்சி அடைய முடியாம, என் மனைவிக்கு ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் மனைவிக்கு ஒரு விஷயங்களை எடுத்து கொடுக்க ஒரு உம்ரா, நம்ம ஒரு சின்ன புள்ளை ஒரு உம்ரா கூட்டிட்டு போறோம், அவனுக்கு இஹ்ராம் வாங்குறோம், அவனை துணியை கட்டுறோம், அவனுக்கு ஒரு போட்டோ அடிக்கிறோம், அதை வச்சு இஹ்ராமெல்லாம் சுத்தி எல்லாம் எடுத்து அவனை உம்ரா கூட்டிட்டு போன மகிழ்ச்சி ஒரு தந்தை எப்படி அடைகிறாரு, உச்சகட்ட ஒரு மகிழ்ச்சி அடைகிறார். நீங்க நினைக்கிறீங்களா அது ஒரு செகண்ட் கூட அவனுக்கு விளங்க மாட்டேங்குது. அவன் ரெண்டு வயசுல நீங்க அந்த உம்ரா செய்ய வைக்கிறீங்க, மூணு வயசுல செய்ய வைக்கிறீங்க, அவன் முப்பது வயசுல இது நீங்க ஆழ அகல உய்த்து உணர்ந்த அந்த ஒரு செகண்ட் அவனுக்கு உணர இயலாது. அந்த மகிழ்ச்சியில இந்த புள்ளை நான் இப்படியெல்லாம் செஞ்சேன் என்ற அந்த மகிழ்ச்சியை ஒரு பகுதியை கூட அவனுக்கு உணர இயலாது. அவன் அவன் கூட உணர்வான். எப்ப உணர்வான்டா, சும்மா நோமலா உணர்வான். அவன் ஒரு புள்ளையை கூட்டிட்டு போய் உம்ரா செய்ய வைக்கிற டைம்ல அவன் பிள்ளைக்கு அவன் இஹ்ராம் கட்டுவான், இப்படித்தானே என் வாப்ப நினைச்சிருப்பார் என்று அவன் சுயநலத்தின் பொழுதுதான் அவன் உணர்வான். அவன் சுயநல சந்தோஷத்துல நேரத்துல உணர்வான். அப்ப நம்ம மௌத்தாயிப்போம். அப்ப நம்ம என்ன செஞ்சுப்போம்? மௌத்தாயிப்போம். ஷேர் பண்றதுக்கு டைம் என்ன செய்யாது, இருந்திருக்காது. இப்படிப்பட்ட ஒரு அற்பமான சந்தோஷத்துக்காக யாராவது பெரும் பெரும் தியாகங்களை இஹ்லாஸ் இல்லாம விட்டுருவாங்களா? இந்த சந்தோஷத்துக்கு தான் மனுஷன் அந்த இஹ்லாஸை விடுறான். அடுத்தவன் சொல்றதுக்கு, அடுத்தவன் பாராட்டுக்கு, அடுத்தவன் வசனங்களுக்காக, அடுத்தவன் ஏதாவது நமக்கு ஒரு மார்க்ஸ் தந்துட மாட்டானா என்றதுக்காகத்தானே அவன் அதை விடுறான். சந்த இந்த சந்தோஷத்துக்காக, இந்த பாராட்டு, இந்த மகிழ்ச்சி, அது இது. நம்ம இந்த குடும்பத்துக்காகவும் சமூகத்துக்காகவும் செஞ்ச கோடான கோடி வேலைகள் இருக்கும், அத்தனை மறந்து போயிட்டு இந்த மறந்து போன உண்டை நம்ம இந்த மறந்து போகின்ற சந்தோஷங்களுக்காக இபாதத்துகள்ல, தொழுகைகள்ல, படிப்புகள்ல, சேவைகள் எல்லாத்தையும் அடுத்தவனுக்கு என்ன செய்யறோம், நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம்டா. அந்த இஹ்லாஸை நம்ம அடையணுமா? நம்மளை விரும்பக்கூடிய ஒரு நல்லவன்ட்டு நம்ம ஷேர் பண்ணலாம், நம்மளை தூண்டக்கூடியவன்ட்டு ஷேர் பண்ணலாம், நம்மளை மதிக்கக்கூடிய ஒரு ஆள்கிட்ட என்ன செய்யலாம், நம்ம ஷேர் பண்ணலாம். அது அல்லாம இஹ்லாஸ் இல்லாம போகின்ற அமைப்புல நம்ம எதையுமே வைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு உண்மையான முஃமின் எப்படி இருப்பான்டா, எனது இந்த சின்ன சேவையையும் வலதால் எடுத்து மலை போல் வளர்த்து மறுமையில் எனக்கு முன்னால காட்டக்கூடிய ரப்புக்காக மட்டும்தான் நான் என்ன செய்வேன் செய்வேன். நான் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு ரூபா செலவழிச்சிருந்தா அதை வலதால் எடுத்து மலையை போல வளர்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையில் எனக்கு காட்ட போறான்னு அதுக்காக வேண்டி தான் நம்ம செய்யணும். மறக்கக்கூடியவனுக்காக நம்ம ஏன் செய்யணும்? மறக்கின்றவர்களுக்காக ஏன் செய்யணும்? அல்லாஹ் தஆலா சொல்றான், லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா. உங்களிடமிருந்து கூலியை எதிர்பார்க்கவும் இல்லை, நன்றியை நாம் எதிர்பார்க்கவும் இல்லை. நன்றியை எதிர்பார்த்தல் என்பது எப்பொழுதுமே நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், உங்களுக்கு வேதனையை தான் சேர்க்கும். கொடுக்கிறவனை விட வாங்குகின்றவனை விட அதிகமாக சந்தோஷம் அடைகிற யாரு? கொடுக்கிறவன் தான். இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு சேஃப் ப்ரைஸ் ப்ரைஸ் ஒன்று ரெடி பண்ணிட்டு போறீங்க வீட்டுக்கு, சரியா? அப்படியே மெதுவாக திடீர்னு கொடுத்து அங்கே போய் பாரு அப்படின்றீங்க. எங்கே அங்கே போய் பாருங்கன்ற. அப்போ சேஃப் ப்ரைஸ் சேஃப் ப்ரைஸாக ஒரு ப்ரைஸ் கொடுக்க போறீங்க. அவங்க அதை அப்படி பார்த்துட்டு என்ன இது அப்படின்ட்டு, மொபைல் ஃபோன், இந்த மொபைல் ஃபோனை வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னு வைங்க, சரியா? நீங்கள் சர்ப்ரைஸ் ஆயிருவீங்களா இல்லையா? சரியா? உங்களுக்கு அந்த அடையிற வேதனை, நீங்க வேதனை அடைகிறீங்க, அவன் தானே வேதனை அடைவான். ஆனால் அவன் வேதனை அடையலை. கொடுக்கிறவன் தான் எப்பயும் வேதனை அடைவான். நல்ல முறையில் புரிஞ்சுக்கொள்ளணும். கொடுக்கிறவன்ட்ட தான் எதிர்பார்ப்பு கூட, வாங்குறவன்ட்ட எதிர்பார்ப்பு குறவு. அது எப் எப்போது நாங்களும் அப்படித்தான் இருப்போம், நம்மளும் இன்னொருவன்ட்ட அப்படித்தான் இருப்போமே தவிர வாங்குகின்றவன்ட்ட எதிர்பார்ப்பு குறைவு. கொடுக்கிறவன் தான் மகிழ்ச்சியை கூட எதிர்பார்க்கிறான். வாங்குறவன் நல்லவனாய்ந்தா சந்தோஷத்துல அளவு அவனுக்கு குறைவா கிடைச்சா உங்களை சந்தோஷப்படுத்திட்டு போயிடுவான், நல்லா இருக்கி மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு போயிடுவான். ஆனா நீங்க அடைஞ்ச சந்தோஷத்தை போல அவன் அடையலை. அதனாலதான் கொடுக்கின்ற வந்து அது சரியான ஒரு ரிசல்ட் அங்கிருந்து வரலாட்டி கவலைப்பட்டுறான். அதுக்கெல்லாம் மூமின்களுக்கு சொல்ற ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா? லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. நீங்க எதிர்பார்த்துறாங்கன்றான். நீங்க முழு சந்தோஷமா உங்களோட சந்தோஷத்தை பாதுகாக்கணுமா, எதிர்பார்ப்பே வச்சுறாங்க. இன்றைக்கு நம்ம தேடுற வாழ்க்கை அங்கீகாரத்துக்குரிய வாழ்க்கை தானே. அங்கீகாரத்துக்குரிய வாழ்க்கையை தான் தேடிக்கொண்டிருக்கிறோம். அங்கீகாரத்துக்குரிய வாழ்க்கைண்டா அது குறிப்பா இந்த பெண்கள்கிட்ட அதை வளர்த்து விட்டாங்க. ஒரு டீ கஷ்டப்பட்டு நைட்ல முழிச்சு சமைச்சு அது செஞ்சு ஊற வச்சு காய வச்சு எல்லாம் செஞ்சு சாப்பாடு ஒரு பத்து பேர் எப்படி சாப்பாடு இருந்துச்சு என்ற ஒரு கேள்வி.
இவன் ஆ நல்லா இருந்துச்சு போயிடுறது, ஆ நல்லா இருந்துச்சுட்டு போயிடுறது, அல்லது இல்லை நல்லா தான் அது ஊற வச்சது கொஞ்சம் போதாது, அல்லது ஆற வச்சது போதாது, விளங்கிட்டா அப்படியே ஏதாவது சொல்லிடுறது, உடஞ்சிடுறது. இவங்க என்ன செஞ்சிடுறது, மனசால உடைஞ்சிடுறது. அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு இப்படி செஞ்சது இப்படி சொல்லிட்டு போயிட்டானே, என்னத்துக்கு கேட்டீங்க? முதல் விஷயம் அதுதான். விளங்கிட்டா? இந்த ஆள் மார்க்ஸ் வேணுமா உங்களுக்கு? விளங்கிட்டு தேவையே இல்லை. நீங்க சரியான முறை முயற்சி எடுத்து உழைச்சி கஷ்டப்பட்டு செஞ்சிட்டீங்கடா, நீ பாராட்டு நீ பாராட்டினா நல்லவே, நீ பாராட்டலாட்டி உன்னோட கேரக்டர் அதுதான் நான் அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டே இப்போ அவ்வளவுதான். அங்கீகாரத்தை தேடுறது. ஒரு டீ ஊத்தினாலும் சீனி நல்லா போதுமா குறைவா கூடான்றது அவன் அவன்ட நாக்குக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அவன் கடையில் போய் ஏதாவது ஒரு இனிப்பம் திட்டு வந்தீங்கன்னா சீனி குறைவா இருக்கும். விளங்கிட்டா? இல்லைண்டா அதுக்கு நீங்க போட்டதா பிள்ளை இல்லை, நம்ம நல்லா செஞ்சு கொடுத்துட்டோமா கொடுத்துட்டு போயிட்டோம். எங்கேயா சாபி பெண்மணிகள் கணவன்ட்ட வந்து போட்ட டீ நல்லா இருந்துச்சா, சமைச்ச சாப்பாடு நல்லா இருந்துச்சா, அது நல்லா இருந்துச்சா கேட்டா நல்ல பதில் வருமாண்டா பரவாயில்ல. உலகத்துடைய வீதியிலே எவனும் திருப்தியா பதில் சொல்ல மாட்டான். தொண்ணூறு சதவீதம் திருப்தியா பதில் சொல்ல மாட்டான். அப்படியே மகிழ்ச்சியா பதில் சொல்றவனுக்கு அளந்து சொல்லவும் தெரியாது. ஒன்றில் கூட்டி விட்டுருவான் அல்லது குறைச்சு விட்டுருவான். இவன் நம்மளை கூட்டி சொன்னா நம்மளுக்கு என்ன சந்தேகம் வரும்? நான் அவ்வளவு பெருசா செய்யல, இவர் என்ன கூட்டுறாருன்னு நினைவு வரும். வருமா இல்லையா? இல்லைன்னா மற்றவருக்கு என்ன நினைவு வரும்? என்ன இந்த குறைச்சு சொல்றாரு, சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாரு. உலகத்துல பாராட்டும் விமர்சனம் அப்படிதான் இருக்கும், சமமா சொல்லவே இயலாது. பாராட்டு விமர்சனம் அப்படித்தான் இருக்கும். இதுக்காக நம்ம ஏன் அங்கீகாரம் தேடணும்? டீல இருந்து சீன் சமைப்பில் இருந்து உட இல்லை செயல்பாட்டில் எல்லாத்திலும் அடுத்தவன் அங்கீகாரத்தை எதிர்பார்க்க. நல்ல ஒரு கருத்தை ஸ்டேட்டஸ்ல போடுறீங்க, நிம்மதியா இருக்குதுங்களா? இல்லை. பார்க்குற எத்தனை பேர் பார்த்துட்டு எத்தனை பேர் பார்த்தேன்னு சரி பார்க்குற அஞ்சு பேர் ஆறு பேர் ஒன்றும் போடலை, ஒன்றுமே போடலையே, ஒன்றும் போடலையா? ஒத்தனை சந்திக்கிறது வந்து இன்னைக்கு ஸ்டேட்டஸ் போட்டு பார்த்தீங்களான்னு கேட்கறது கேட்கறதா இல்லை கேட்கறதா இல்லையா? நம்ம அப்ப நம்ம கேட்கிறோம். கேட்பதன் ஊடாக நம்ம என்னத்தை அடைந்து கொள்றோம் தெரியுமா? அற்ப ஆசைகளை நம்ம நிறைவேற்றிக்கோம். அவன் வந்து அவன் கேட்கிறான்னு விளங்கி நான் புத்தி உள்ளவனா அவன் என்ன செய்வான்? நல்லா பாராட்டி விட்டுருவான். சூப்பரா இருந்துச்சு மாஷா அல்லாஹ், இந்த மாதிரி கருத்தை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சும்மா சொல்லி விட்டுருவான். உண்மையா பாராட்டுறவன் குறைவு தானே, சொல்லி விட்டுருவான். சொன்னா நம்ம ஏமாத்தப்படுறோம். நம்ம என்ன செய்யறோம்னா ஏமாற்றப்படுறோம். நீங்க நல்ல ஒரு கருத்து, சரியான ஒரு கருத்தை சொல்லிட்டீங்களா, நல்ல ஒரு வேலையை செஞ்சிட்டீங்களா, அல்லது நல்ல ஒரு சேவையை செஞ்சிட்டீங்களா, எதிர்பார்க்காதீங்க. யார்கிட்ட எதை எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காததுக்கு நான் உங்களுக்கு பல காரணம் சொல்லிட்டேன். ஒன்று, உண்மையான பாராட்டு கிடைக்கவே கிடைக்காது. உண்மையான பாராட்டு நல்ல புத்திசாலியான இங்கிதமானவனாக இருந்தா கூட பாராட்டி விட்டுருவான். கொஞ்சம் ஒரு விளக்கம் இல்லாத அல்லது நோமலான மிட்லான ஆளா இருந்தா பாராட்டை குறைச்சு விட்டுருவான். அந்த பாராட்டு நம்மளுக்கு கவலை தான் ஏற்படுத்தும். இல்லாதவன் சும்மா போயிடுவான். ஆனா நீங்க சொன்ன கருத்து சரி என்றா அதை அவன்கிட்ட பாதிப்பு ஏற்படுத்தினா போதுமானது. அவனுக்கு விளக்கத்தை கொடுத்தா போதுமானது. இதுதான் வீட்டுல ஒரு சேவை செஞ்சாலும் சரி, ஒரு வேலை செஞ்சாலும் சரி, மார்க்கத்தில் ஒரு வேலை செஞ்சாலும் சரி, செய்யுங்க. லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா. அடிக்கடி சொல்லிக்கங்க மனசுல, லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா. என்னத்தை செஞ்சிட போறாங்க எங்களுக்குன்னு கேட்கிறேன். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுக்கூரா. உங்களிடம் இருந்து எந்த ஒரு கூலியையும் எந்த ஒரு நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை.